நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு அமைதியான கிராமத்தில் நடக்கும் அமானுஷ்யம் மற்றும் Marma Kadhai. இது மலைக்கோணல் கிராமத்தின் சாபம் நீங்கியது, மீண்டும் அமைதி வந்தது. காலை எழுந்தது. மலைக்கோணல் கிராமம் இன்னும் ஈரமாகத்தான் இருந்தது. ஆனால் வானம் விசித்திரமாக நீலமாக இருந்தது. பறவைகள் பாடவில்லை. மாடுகள், நாய்கள், கோழிகள் எதுவும் ஒலி எழுப்பவில்லை. அந்த அமைதி ஒரு பயத்தைப் போல கத்திக் கொண்டிருந்தது. கிராமத்தார் சிலர் கோயிலுக்கு சென்றார்கள். கதவுகள் திறந்திருந்தன. ஆனால் உள்ளே யாரும் இல்லை. துரைசாமியின் உடலும் அரவிந்தனும் காணவில்லை. சிலையின் முன்னே ஒரு புத்தகம் மட்டும் திறந்தபடி கிடந்தது. அதன் பக்கங்கள் காற்றில் தானாக அசைந்தன. பக்கமெங்கும் இரத்தக்கறை. அதன் நடுவே ஒரு சிவப்பு கல். அந்த கல்லை யாரோ தொட முயன்றவுடன் முழு கோயிலும் அதிர்ந்தது. மணிகள் ஒலித்தன. பின் அந்த புத்தகத்திலிருந்த அரவிந்தனின் கையெழுத்து தானாக எழுந்தது. நான் உயிரோடில்லை. ஆனாலும் நான் இங்கே இருக்கிறேன். அவள் என்னை அழைத்தாள், சாபத்தை முடிக்க. ஆனால் இப்போது நான் தான் அந்த சாபம். அந்த வரிகள் எழுதும்போதே பக்கங்கள் எரிந்து சாம்பலானது. அந்த கல் மட்டும் மினுங்கி கோயிலின் சிலையின் கண்களில் பாய்ந்தது. அந்த நொடியில் செல்லியம்மன் சிலை சிறிது புன்னகைத்தது. அவளது கண்ணீர் போல ஒரு சிவப்பு துளி கீழே விழுந்தது. அது தரையில் விழுந்ததும் மெல்ல ஒரு முளை முளைத்தது. அது சாதாரண முளையில்லை. அந்த முளையின் இலை வடிவம் அரவிந்தனின் கண் வடிவத்தில் இருந்தது. மாலை நேரத்தில் கிராமத்தில் ஒரு புதிய குரல் ஒலித்தது. அது காற்றில் கலந்திருந்தது. ஆனால் தெளிவாக கேட்டது. நான் அவளின் காவலன். செல்லியம்மன் விழித்தாள். இப்போது நியாயம் தொடங்கும். அந்த இரவில் கோயிலின் தீபங்கள் எவரும் தொட்டதில்லாமல் எரிந்தன. அதன் ஒளியில் சுவரில் ஒரு நிழல் தெரிந்தது. அரவிந்தனின் உருவம். அவன் இப்போது மனிதனல்ல. அவன் தெய்வத்தின் நிழல். அவன் மலைக்கோணலின் காவலன். 3 நாட்கள் கடந்திருந்தது. மலைக்கோணல் கிராமம் வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் ஒவ்வொரு இரவிலும் காற்றில் ஒரு விசித்திரமான வாசனை, ரத்தம் மற்றும் மஞ்சள் சாம்பல் கலந்த வாசனை வீசியது. மக்கள் கோயிலை தாண்டி போகவே முடியவில்லை. அதன் கதவுகள் தானாக திறக்கவும் மூடவும் செய்தது. அந்த ஒலிக்கு சிறிய குழந்தைகள் அழுதன. பெரியவர்கள் ஜெபித்தனர். அந்த இரவில் செல்வம் என்ற முதியவர் திடீரென கிராமத்தின் நடுவே விழுந்து மயங்கினார். அவரது உடல் முழுவதும் சிவப்பு மண் ஒட்டியிருந்தது. அவரது வாயிலிருந்து வெளிவந்தது அரவிந்தனின் குரல். நியாயம் தொடங்குகிறது. அந்த குரல் மனிதனுடையதல்ல. ஒரே நேரத்தில் மென்மையும் மின்னலுமாக ஒலித்தது. செல்வம் கண்களைத் திறந்தார். ஆனால் அவரது கண்களில் சிவப்பு ஒளி.
அவர் மெதுவாக எழுந்து நடந்தார். அவரைத் தொடர்ந்து கிராமத்தார் திகைத்து பார்த்தார்கள். அவர் நேராக செல்லியம்மன் கோயிலுக்கு சென்றார். கோயிலின் வாசலில் அடியெடுத்து வைத்தவுடன் மணி தானாக ஒலித்தது. அந்த ஒலியோடு ஒரு புயல் வீசியது. பின் ஒரு ஒளிக்கதிர் மைய சிலையிலிருந்து செல்வத்தின் மார்பில் பாய்ந்தது. அந்த நொடியில் எல்லாரும் பார்த்தார்கள். அரவிந்தனின் உருவம் அந்த ஒளியிலிருந்து மெதுவாக வெளிவந்தது. அவன் இனி உயிரோடில்லை. ஆனால் அவன் முகத்தில் தீர்ப்பு எழுதியது போல கடுமை. அவன் கைகளை உயர்த்தியவுடன் கோயிலின் சுவர்கள் மின்னல் போல ஒளிர்ந்தன. ஒவ்வொரு ஒளியும் ஒரு நிழல் உருவாகி வெளிவந்தது. அது முன்னோர் பாவங்களை செய்தவர்கள் முகங்கள். அவன் அவர்களை நோக்கி ஒரு சொல்லை சொன்னான்: பழி முடிந்தது. அந்த நொடியில் மின்னல் பாய்ந்தது. அந்த நிழல்கள் எல்லாம் தீயாக மாறி மறைந்தன. அதுடன் அரவிந்தனின் உருவம் மெல்ல ஒளியாய் கரைந்தது. கோயில் அமைதியாகிவிட்டது. செல்வம் தரையில் விழுந்தார். அந்த நேரம் சிலையின் முகத்தில் ஒரு புன்னகை மின்னியது. அடுத்த நாள் காலை மலைக்கோணல் கிராமம் மீண்டும் உயிர் பெற்றது. குழந்தைகள் சிரித்தனர், பறவைகள் பாடின. ஆனால் கோயிலின் முன் கல்தட்டில் புதிய எழுத்துக்கள் தோன்றின. நிழல் தீர்ப்பு வழங்கியது. அவளின் காவலன் உறங்குகிறான். ஆனால் பொய் மீண்டும் பிறந்தால் அவன் விழிப்பான். அந்த எழுத்துக்கள் மெல்ல இரத்த நிறத்தில் மாறின. காற்றில் இன்னும் ஒரு குரல்: அரவிந்தன் இல்லை, ஆனால் அவன் நிழல் இன்னும் இங்கே இருக்கிறது. இந்த கதையின் முன்பு போட்ட பாகங்கள் பார்க்க நமது யூடியூப் சேனல் மர்ம கதை சேனலுக்கு சென்று கோயில் கதவு திறந்த இரவு என்ற பிளேலிஸ்டை கிளிக் செய்து பார்க்கவும். ஃபேஸ்புக்கா இருந்தா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் மர்ம கதை பேஜ் சென்று வீடியோஸ் பாருங்க. நண்பர்களே, உங்க ஊர்ல இந்த மாதிரி அமானுஷ்யம் மற்றும் சுவாரஸ்யமான விசித்திர விஷயங்கள் இருக்கிறதா? நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற கதைகளை கேட்க யூடியூபா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது ஃபேஸ்புக்கா இருந்தா நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க, வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க அண்ட் வீடியோவை share with your friends and families.